ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நம்ம kamal அவர்கள் இந்த சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் புள்ளிகாங்க்கு சொம்பு தூக்குற விஷயங்களால் செம கடுப்பில் இருக்காங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் புள்ளிகாங் சொன்ன ஒரே ஒரு காரணத்தை நம்பி Pradeep க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பின ஒரு விஷயத்தை செஞ்சதுனால அவருக்கு பயங்கர பேக் ஃபயராக போச்சு. இந்த மாதிரி சில காரணங்களால் வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து அவரை வந்து கலாய்ச்ச விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வரைக்கும் இப்படி தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்களை வந்துட்டு Poornima வும் மாயாவும் சேர்ந்து கலாய்க்கிற விஷயங்கள் ரொம்ப தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுலேயும் Poornima ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்காங்க. குடிகார அங்கிள் சொன்ன டைமில் தான் வந்து நம்ம கமல்ஹாசன் வெளுத்து வாங்கியிருப்பார். இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் வந்துட்டு இந்த நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ண வேணாம்னு சொல்கிறாரு. அப்போ வாயை மூடிட்டு அப்படியே இருக்கட்டுமா அப்படின்னு கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்து என்ன செய்ய போகிறான்னு தெரியல. இப்போ வந்து விக்ரமோட தந்தையும் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கார். ஸோ நம்மளுக்கு இதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது எவ்வளோ சூப்பரான ஒரு லெஜண்ட் சார் வந்துட்டு ஒரு நாலு சீசன் சொல்லலாம் செம மாதம் வந்து பண்ணியிருந்தார். அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். அவரோட எபிசோடை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த அரசியல் அப்படின்ற விஷயங்கள் உள்ளே வந்ததுலேருந்து அவர் என்னென்ன பண்ணுறாரோ எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு அகேன்ஸ்டாக தான் இருக்குது. அதுலேயும் எஸ்பெஷலி இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக போயிட்டுருக்கு, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஸோ விக்ரம் அப்பா என்ன சொன்னார் அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, நம்ம கமல்ஹாசன் அவர்கள் இந்த சண்டே எபிசோடில் வந்து சொல்லியிருப்பார், கரப்பாம்பூச்சின்ற விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்து எப்படி வந்து விக்ரம சொல்லலாம், விக்ரம் இப்படி நீங்கள் சிரிச்சிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க, அவங்க உங்களுக்கு பச்சை குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கரப்பாம்பூச்சி விக்ரம் சொன்னால் ஓகேவா அப்படின்னா இவர் இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனாலும் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, இல்லை சார் அவங்க வந்து தப்பான இன்டென்ஷனில் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படி சொல்லியிருப்பார், மழுப்பியிருப்பார். அவருக்கு அந்த மாதிரி தோணிருக்கும். பட் சரவண விக்ரமோட அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, நீ மாயாவை நம்பாதப்பா, நீ மாயாவை நம்பாதப்பா, அவங்க உங்களை உன்னை வந்து நிறைய டேமேஜ் பண்ணுறாங்கப்பா பின்னாடின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம சரவணன் அவங்களுடைய அப்பா என்ன பண்ணியிருப்பாருன்னா, நேற்று வந்து மாயா வந்து அதே மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த தப்பான இன்டென்ஷன்லையும் அவர் நான் கலாய்க்கல அப்படின்னு சொல்லும்போது அவர் டப்புன்னு அடிச்சிருப்பார், மாயா நான் ஒன்றும் கமல்ஹாசன் இல்லை, என்னை ஏமாற்றுவதற்கு, நான் விக்ரமோட அப்பா, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாங்கள் அந்த லைவெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், நீங்கள் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இவங்களுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி வச்சு ஓகே அங்கிள் சாரி அங்கிள் அப்படின்ட்டு கம்முன்னு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஷோவை பார்க்குறோம், எங்களுக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க தில்லாலங்கடி வேலை. கமல்ஹாசன் அவர்கள் பார்க்கலன்றதை அங்கே அழகாக எடுத்து எடுத்து வச்சிட்டார். நான் ஒன்றும் கமல் சார் இல்லாமல் என்னை ஏமாத்துறதுக்குன்னு டாப்பில், இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ ஒரு ஹோஸ்ட்டாக ஜட்ஜாக எல்லா விஷயங்களையும் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிற கமல்ஹாசன் அவர்கள் எதையுமே பார்க்காம இந்த மாதிரி விட்டதுனால தான் இப்போ வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லா பக்கமும் அவருக்கு வந்து நாலா பக்கமும் வந்துட்டு ஹேட்டர்ஸ் வந்துடுச்சு. அவருக்கு உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் கிட்டையும் ஹேட்டர்ஸ் சம்பாரிச்சிட்டாப்புல, வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் கிட்டையும் ஹேட்டர்ஸை சம்பாரிச்சிட்டாப்புல. இப்போ அந்த பேரண்ட்ஸும் அந்த மாதிரி கலாய்க்கிறாங்க. பிக் பாஸ்க்கே ஒரு சில விஷயங்கள் பிடிக்கல. ஏன்னா பிக் பாஸ் வந்து Pradeep ஐ காண்டாக்ட் பண்ணுறாங்களா, பட் இவர் வந்து அலோவ் பண்ண மாட்டார்ன்ற மாதிரி ஒரு நியூஸும் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்குது. ஸோ இதோட கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசன் விட்டு போயிட்டாருன்னா நல்லாயிருக்கும், இதுதான் என்னோட கருத்து. ஏன்னா இதுக்கு மேலே இருந்து அவருடைய பேரை கெடுத்துக்காம இளைய சமுதாயத்திற்கு இல்லை வேறு யாருக்காவது வழியை விட்டுட்டு போயிட்டாருன்னா நல்லாயிருக்குன்ற மாதிரி என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன் கமல்ஹாசன் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய டேமேஜ்? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.